அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் 2026ஆம் ஆண்டு தைப்பூச விரதம் வந்து 48 நாட்கள் என்னைக்கு விரதம் இருக்க தொடங்க வேண்டும் என்று இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோ எல்லாத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்மளுடைய Thilaksmani YouTube channel first time பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நம்மளுடைய Thilaksmani YouTube சேனலில் ஆன்மீக சம்பந்தமான பல பதிவுகள் போடப்பட்டு வருகின்றன. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 2026ஆம் ஆண்டு தைப்பூசம் எப்போ தொடங்குதுன்னு பார்க்கலாமா? பொதுவாகவே கந்தசஷ்டி விரதம் மட்டுமே 48 நாள் இருக்கணும்னு கிடையாதுங்க. தைப்பூச விரதமும் 48 நாட்கள் மேற்கொண்டு வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். இருப்பினும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக விரதம் இருப்பார்கள். ஒரு சில பேர் 48 நாட்கள் இருப்பாங்க, ஒரு சில பேர் 21 நாட்கள், 7 நாட்கள், இல்லைனா வந்து அன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு மட்டுமாவது வந்து விரதம் இருந்து வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வது வந்து வழக்கமாக வச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த தைப்பூச திருநாளில் தான் முருகப்பெருமானுடைய பக்தர்கள் வந்து பொதுவாக நிறைய பேர் வந்து பால் குடம் எடுக்கிறது, அலகு குத்துவது, காவடி எடுப்பது போன்ற பல்வேறு வகையான நேர்த்தி கடன்களை இந்த தைப்பூச திருநாளில் தான் முருகப்பெருமானுக்கு வந்து செலுத்துவார்கள். சரி, அப்பேற்பட்ட இந்த சக்தி வாய்ந்த தைப்பூச திருநாள் வந்து என்னைக்கு வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. சரி, இப்போ வந்து 48 நாட்கள் விரதம் வந்து ஒரு சில பேர் இருக்க ஆரம்பிப்பாங்க. அவங்க வந்து என்னைக்கு இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிசம்பர் 15ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து 48 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் வந்து தொடங்க ஆரம்பிக்கலாம். 21 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் வந்து ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று விரதம் இருக்க தொடங்கலாம். 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று விரதம் இருக்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் அனைத்திலிருந்தும் நாம் விடுபட வேண்டும் என்றால் வந்து தைப்பூச விரதம் வந்து 48 நாட்கள் வந்து கண்டிப்பாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்வதால் வந்து முருகப்பெருமானுடைய அருளை வந்து பரிபூரணமாக பெற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.